பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சுகமாயிருக்கிறீர்களா? ஆண்டவர் மிகவும் நல்லவர், உங்களை நேசிக்கிறவர். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கவலைகளும் இரட்சகரால் மாறும். அதற்குத்தானே அவர் வந்து பிறந்தார். ஆகவே நீங்கள் இந்த நாட்களில் அர்த்தமுள்ள ஒரு கிறிஸ்துமஸை கொண்டாடும்படி ஒவ்வொரு நாளும் அவர் பிறப்பை நினைத்து எதற்காய் பிறந்தார் என்பதை தியானித்து கிறிஸ்துமஸின் மகிழ்ச்சியை சந்தோஷமாய் நீங்கள் கொண்டாட வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம். வேதத்தில் பல தீர்க்க தரிசனங்கள் கிறிஸ்து இயேசுவின் பிறப்பை குறித்து சொல்லியிருக்கிறது. அவர் ஆபிரகாமின் சந்ததியில் வருவார், ஈசாக்கின் சந்ததியில் வருவார், யாக்கோபின் சந்ததியில் வருவார் என்று பல தீர்க்க தரிசனங்கள். யாக்கோபு தன் பிள்ளைகளை குறித்து தீர்க்க தரிசனத்தை உரைக்கும் பொழுது யூதாவை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். அந்த வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 10வது வசனம். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவருக்கு பெயர் சமாதான கர்த்தரா. சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை. அதன் பொருள் என்ன? இந்த இரட்சகர் ஒரு ராஜாவாய் வருவார். எப்படிப்பட்ட ராஜா? யுத்தம் செய்கிற ராஜா அல்ல, சமாதானத்தை கொடுக்கிற ராஜாவாம். அவருக்கு பெயர் சமாதான கர்த்தர். அவர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை என்று யாக்கோபு சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த ராஜாவினிடத்தில் செங்கோல் இருக்கிறது, ஆளுகிற வல்லமையுடைய கர்த்தர் என்று இவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை எங்கே நிறைவேறினது? ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த வார்த்தையை சொன்னவர் யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசு. அவர் என்ன சொல்லுகிறார்? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். அவரை குறித்து யாக்கோபு சொன்னார், அவர் சமாதான கர்த்தர். இங்கே ஆண்டவரே சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று. ஆதியாகமம் 49 அந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். இந்த உலகம் எதற்காக ஏங்குகிறது தெரியுமா? ஒரு சமாதானத்திற்காக. கோடீஸ்வரர்களுக்கும் சமாதானம் இல்லை, செல்வந்தர்களுக்கு சமாதானம் இல்லை, பிரபலங்களுக்கு சமாதானம் இல்லை, நட்சத்திரங்களுக்கு சமாதானம் இல்லை, சாதிக்கிறவர்களுக்கு சமாதானம் இல்லை, திரை உலகில் இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் இல்லை. எல்லாரும் பணத்தை சம்பாதிக்கிறார்கள், மனதிலோ சமாதானம் இல்லை. ஆனால் இந்த ஆண்டவரை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எதுவுமே இல்லை என்றாலும் மிகப்பெரிய ஐஸ்வர்யமாக சமாதானம் உள்ளத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த ராஜா உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை தன் ஜனங்களுக்கு கொடுக்க வந்தார். சாலமோனின் ஆட்சியில் எப்படி சமாதானம் இருந்ததோ அதே போல இந்த இயேசு ராஜா உங்கள் இருதயத்தில் வந்தால் உங்கள் வாழ்க்கையை அவர் ஆண்டு நடத்துவார். உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். சமாதானம் இன்றி தானே நேற்று இரவெல்லாம் நீங்கள் தூங்கவில்லை. சமாதானம் இல்லாமல் இடையில் எழுந்து எழுந்து இந்த குறிப்பிட்ட காரியத்தை நினைத்து அழுதீர்களே. இன்றைக்கு ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன், நீ என்னிடத்தில் வா என்று சொல்லுகிறார். ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவரிடத்தில் வந்துவிடு. உலகம் உன்னை காயப்படுத்தி உன்னை குற்றப்படுத்தி உன் சமாதானத்தை எடுத்து போட்டது. இந்த ராஜாவோ உனக்கு சமாதானத்தை கொடுப்பார். சமாதான கர்த்தர் அவர் செங்கோலால் ஆட்சி செய்வார். இந்த செங்கோலை உனக்கு நேராக நீட்டினால் உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறும். உன்னை விரோதிக்கிறவர்களெல்லாம் விலகுவார்கள். சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்பும். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, எங்கள் தகப்பனாகிய யாக்கோபு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படியாக சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை என்று சொன்னாரே. இந்த இரட்சகரை சமாதான கர்த்தராய் இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்தீங்களப்பா. இன்றைக்கு யாரெல்லாம் தங்கள் இருதயத்திலும் இல்லத்திலும் சமாதானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, நேற்று இரவெல்லாம் நித்திரை வராமல் புலம்பி புலம்பி தங்கள் படுக்கையை கண்ணீரால் நனைத்த உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். நீர் சமாதானத்தை கொடுக்க வந்தீர். சமாதான கர்த்தர் இன்றைக்கு உங்க சமாதானத்தை கொடுங்கப்பா. சமாதானம் கிடைக்கும்படி எதையெல்லாமோ செய்கிறார்கள், புகைக்கிறார்கள், குடிக்கிறார்கள், ஆண்டவரே திரைப்படங்களை பார்க்கிறார்கள், எதுவும் சமாதானம் தரலப்பா. நீங்க மட்டும்தான் சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர். இன்றைக்கு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த சமாதான கர்த்தர் உங்க சமாதானத்தை கொடுங்கப்பா. நீங்க ராஜா, உங்க ஆட்சியில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் ஒன்று உங்க சமாதானம். இன்றைக்கு அந்த சமாதானம் உங்க பிள்ளைங்க உள்ளத்தை நிரப்பட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். என் அன்பு வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். சமாதானம் இல்லாததினால் போதை பொருட்களுக்கும் மதுவுக்கும் அடிமையாகி பலவிதமான தவறுகளை செய்ய உம்முடைய பிள்ளைகள் தூண்டப்பட்டு கிடக்கிறார்களே, இன்றைக்கு என் ஆண்டவர் தருகிற சமாதானம் உங்க பிள்ளைங்களுடைய இருதயத்தை நிரப்பட்டுன்னு சொல்லி ஜெபிக்கிறப்பா. உம்முடைய அடியாளுடைய ஜெபத்தை கேட்டு எல்லாருடைய உள்ளங்களிலும் உங்க சமாதானத்தை கொடுங்க. வயது முதிர்ந்த பெற்றோருக்காய் ஜெபிக்கிறேன். அந்திய காலங்களிலே சமாதானம் இல்லாமல் இருதயத்தில் தத்தளித்து வாழுகிற அவர்களுக்கு என் ஆண்டவர் உங்க சமாதானத்தை கொடுங்கப்பா. பிள்ளைகளின் நிமித்தம் சமாதானம் இல்லை, சுகவீனத்தின் நிமித்தம் சமாதானம் இல்லை, ஆனால் நீர் சமாதானத்தை கொடுத்து அவர்களை வழி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிறப்பு எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுக்கும் என்று வாசித்தோமே, அந்த சமாதானம் எல்லா இருதயங்களையும் நிரப்பட்டும். தகப்பனே, கிறிஸ்து பிறந்ததன் உண்மையான அர்த்தத்தை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டவர் யூதா கோத்திரத்தில் வந்த ராஜா. அந்த ஆளுகைக்குள் நீங்கள் வருவீர்கள் என்றால் உங்களுக்கும் சமாதானம் உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் கூட வருவார். எல்லா சூழ்நிலைகளையும் சமாதானமாக்குவார். வாலிப மகனே, உன் இருதயத்தில் போராடி கொண்டிருந்தாயே, அந்த போராட்டத்திற்கு இன்றைக்கு முடிவு வந்துவிட்டது. இந்த இயேசு உனக்கு சமாதானத்தை கொடுத்து விட்டார். இனிமேல் நீ அந்த பாவ வழிகளுக்கு போகக்கூடாது. உன் ஆண்டவரை பற்றிக்கொள், அவரை பின் செல், அவர் உன்னை சமாதானமாய் நடத்துவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.